Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று வியாழன் வரமாக நீ மனம் குளிர வைக்கும், உன் மனம் குளிர வைக்கும் மங்கள செய்தியை உன்னிடம் சேர்க்க வந்துள்ளேன். நெடுநேரமாக உன் வீட்டு வாசல் முன் நிற்கிறேன் தங்கமே. உன் அப்பாவை காக்க வைக்காதே. வா, வந்து நல்ல செய்தியை உன் செவியில் கேள். செவியில் கேட்டுவிட்டு உற்சாகமாக இந்த நாளை தொடங்கு. இந்த நாள் உனக்கானது தங்கமே. இன்று இக்கணம் உனக்கு முக்கியமானது. ஏன்னா இன்றின் விளைவுதான் நாளை. இந்த இன்று செம்மையாக இருந்தால்தான் நாளையும் நீ செம்மையாக இருக்க முடியும். இன்றைய தினத்தை நேற்றைய வார்ப்பிலிட்ட களிமண் போல செலவு செய்தால் நாளையும் நேற்றைய போலனத்தானே வடிவத்தை உனக்கு தந்தடையும். எனவே இன்று நல்ல நாளாக முழு மனதோடு ஏற்று உன்னுடைய முயற்சிகளால் உன் இலக்கை அடைந்து இனிய நாளாக்குக. அருமையான நாள், அற்புதமான நாள், உனக்கான நாள் தங்கமே. என் செல்வமே, உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வரப்போகுது. அதை இன்று பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் நீ நினைத்த வாழ்க்கையை நிறைவேற்றி தரத்தான் போகிறேன். இடையிடையோ எதை எதையோ நினைத்து பயப்படுகிறாய். உன்னை ஒருபோதும் கஷ்டத்தில் விழ விடக்க மாட்டேன். நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையே இல்லை தங்கமே. எனவே நீ எந்த செயலை செய்தாலும் நம்பிக்கை இல்லாமல் செய்யாதே. முழு மனதோடு நம்பிக்கையோடு செய். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு தேவையில்லை என்பதால் தான் உன்னை விட்டு விலகி போய்விட்டார்கள் என்பதை நீ நினைச்சுக்கிடணும். உனக்கு எது நல்லதோ அது மட்டும் உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தானாக விலகி ஓடிவிடும். அதை போய் ஏன் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய மனதை பாதித்த எந்த விஷயத்தையும் திரும்ப திரும்ப யோசித்து யோசித்து தொலைத்து விடக்கூடாது. நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டாத சிந்தனைகளை தூக்கி எறிந்துவிடு. உனக்கு வேண்டாத எண்ணங்களை தூக்கி எறிந்துவிடு. அவர்களை நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை நீ வாழ முடியாது. உன் மனதை போட்டு வாட்டி வதைத்து விடும். செல்வமே, அவர்கள் அதற்கான தண்டனையை அனுபவிப்பார்கள்.
நீ என்னுடைய பிள்ளை. பழைய பிரச்சனைகளை எண்ணிக்கொண்டே இருக்கிறாய். பழைய பிரச்சனைகளை எண்ணி எண்ணி உன் மனதை கஷ்டப்படுத்தி கொள்ளக்கூடாது. நிம்மதியாக இருக்கணும். உனக்கான சந்தோஷம் வந்து விட்டதால் தான் இந்த பதிவை இக்கணத்தில் நீ கேட்கிறாய். அதுவும் வியாழன் விடியலில் கேட்கிறாய். கடந்து சென்றவை எல்லாம் போனதாக இருக்கட்டும், இனி நடப்பதெல்லாம் நல்லதாக இருக்கப் போகிறது என்று நம்பி எழணும். நீ இந்த வார்த்தையை சொல்லி எழு தங்கமே. யாரிடமும் முகங்களை கண்டு அன்பை காட்டாதே, மனங்களை கண்டு அன்பை காட்டு. ஏன்னா முகத்தின் அழகு மாறிடக்கூடும், மனதின் அழகு உன்னையே மாற்றிடக்கூடும், மிக மிக அருமையாக மாற்றிவிடக்கூடும் தங்கமே. இப்போது நீ வாழும் வாழ்க்கை உன் கடவுள் தந்த பரிசு. பிறரிடம் ஒரு கடும் சொல்லை சொல்லும் முன் வாய் பேச முடியாதவர்களை நினைத்து பார்த்துவிடு. உன்னுடைய வேலையை குறை கூறும் முன் வேலையில்லாமல் வாடுபவர்களை எண்ணி பார்த்துவிடு. சோகத்தில் உன் முகம் வாடும்போது கடவுள் தந்த வாழ்க்கை என்ற பரிசுக்கு நன்றி சொல்லி முகத்தில் புன்னகையை தவள விடு. இதெல்லாம் நீ நினைக்கணும் தங்கமே. தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருக்கிறது என்று நினைக்காதே. தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இருக்கணும். என் செல்வமே, வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் விடுவதில்லை. உன்னுடைய தன்மானத்தை எக்காரணம் கொண்டும் யாரிடத்திலும் நீ விட்டு கொடுக்க கூடாது. உன்னை விட சிறந்தவன் இந்த உலகில் யாரும் இல்லை என்பதை நீ எப்போதும் உன் ஆள்காட்டி விரலால் உன்னை சுட்டி பார்த்து சொல்லிக்கோ. வாழ்க்கையில் நீ சந்திச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு மனிதரும், நீ கடந்து அவர்களை வந்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு மனிதரும் உனக்கு ஏதோ ஒன்றை கற்பித்து விட்டு தானே செல்கிறார்கள். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. வாழ்க்கை நிறைய பிரச்சனைகளை சந்தித்த பின்பு அறிவையும் சில இழப்புகளை பார்த்த பின் அதிக அடக்கத்தையும் நீ உணர்கிறாய். நீ இழந்ததையே நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததை கூட அடைந்து விடுவாய். அடுத்தவன் பாதையை பின்பற்றக்கூடாது. ஏன்னா அது அவனுடைய பாதை. நீ உன்னுடைய பாதையில் போய்கிட்டே இரு. உன்னுடைய பாதை தெரியவில்லை என்றால் அதை கண்டுபிடி. இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும் தங்கமே. ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். எல்லோரும் மிக அழகானவர்கள்தான். ஆனால் எப்படிப்பட்டவர்கள்? மற்றவர்கள் சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்படுபவர்கள். உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் நீ மறக்கக்கூடாது.
யாரும் இங்கு தானாக வருவதில்லை. யாரோ ஒருவரால் மாறுகிறாய். நல்லவராகவோ கெட்டவராகவோ ஏமாளியாகவோ அறிவாளியாகவோ முட்டாளாகவோ. உண்மைதானே? நீ நீயாக மாறவில்லை. சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல். வீண் வாதம் வேண்டாம். அவர்களிடம் வாதமே பண்ண வேண்டாம். பிரச்சனை எழும். பிரச்சனை மனதை அரித்து கொன்றுவிடும். இரவு நீ தூங்க முடியாது. பிரச்சனை பண்ணுகிறார்கள், உன்னை கேலி பண்ணுகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள் என்றால் ஒரு சின்ன புன்னகையுடன் அந்த இடத்தை விட்டு நகன்று விடு. வாழ்க்கையில் ஆயிரம் வழிகளும் உண்டு, அதே சமயம் வழிகளும் உண்டு. தைரியமாக முதல் படியை எடுத்து வை. உன்னை தாழ்த்துபவர்கள் முன்பு உயர்ந்து நிற்கணும் நீ. உன்னை உயர்த்துபவர்கள் முன்பு நீ பணிந்து நிற்கணும். இதுதான் என் பிள்ளைக்கு நான் சொல்லும் அறிவுரை. வாழ்க்கை என்பதை நீ எதிர்பார்ப்பது போல் இருப்பதில்லை. ஆனால் நீ நினைத்தபடி மாற்ற முடியும். நீ முயற்சித்தால் மட்டும்தான் தங்கமே. வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் சிறந்ததாகத்தான் இருக்கும். ஏன்னா தோல்வியினுடைய அடையாளம் தயக்கம், வெற்றியினுடைய அடையாளமோ துணிச்சல். நீயே யோசித்துப்பார், நெருப்பு தான் தங்கத்தை உருக்கி அழகாக்குது. அதே போல் துயரம்தான் மனிதனை செதுக்கி உயர்வாக்குது. என் செல்வமே, பிறரை வார்த்தையால் காயப்படுவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்துப்பார். அதே நிலைமை அவர்கள் உனக்கு திருப்பி தந்தால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று. கோபம் வேண்டாம், வார்த்தையை பார்த்து பேசிவிடு. இன்னொன்று சொல்லட்டுமா? குத்து விளக்கு எவ்வளவு பிரகாசமாக எரிந்தாலும் அதன் அடியில் எப்போதும் சிறிது இருள் இருக்கத்தானே செய்கிறது. ஆனால் குத்து விளக்கு எவ்வளவு பிரகாசமாக எரிகிறது பார். காயங்கள் உருவாக கத்திகள் தேவையே இல்லை. புரிதலற்ற வார்த்தைகளே போதும், வலிக்க வலிக்க நின்று கொன்றுவிடும். ஏன்னா இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். என் பிள்ளையான நீ இன்று வியாழனில் நான் சொல்வதையெல்லாம் மனதில் ஏற்றுக்கொண்டாயோ? எதை ஏற்றுக்கொள்ளணும், எதை விட்டுவிடணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்பதை மட்டும் மனதில் நினைச்சுக்கோ. உன் மனம் விரும்பும் மங்கள செய்தியை உன் அப்பா நான் தர வந்து விட்டேன். எதிர்பார்த்து காத்திட்டானே, எதிர்பார்த்து காத்திருந்தாய்தானே, இதோ உனக்காக தந்து விடுகிறேன் தங்கமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.